ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா வீட்ல நிறைய தேங்காய் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு தேங்காய் வச்சு இந்த சம்மருக்கு நல்லா குழு குழுன்னு சாப்பிடலாம் அப்படின்னு குட்டீஸ்லாம் வேற லீவ்ல இருக்காங்க. ஸோ அதனால இந்த தேங்காய் வச்சு ஐஸ்கிரீம் செய்ய போறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் தேங்காயை வந்து பீஸ் போட்டுக்கோங்க. ஓகே, தேங்காய்.
கலாய்க்கலாம். தேங்காய்
ஸோ அதனால இந்த பிளாக்லாம் வந்து ரிமூவ் பண்ணி
அதுக்கு பாதி தேங்காவே எடுத்துருக்கா, பாதி தேங்காய் எடுத்துரு. அடுத்த தேங்காய் வந்தா கூட வரும்.
பரவாயில்ல விடு, ஐஸ் தான் இது. இப்ப தேங்காய் இன்னும் கொஞ்ச நேரத்துல தேங்காய் ஐஸ்.
எதுவுமே கொடுக்காதீங்க.
அது நீ சொல்லக்கூடாதுடா டேய், நீ சொல்லக்கூடாதுடா டேய்.
கரெக்டா சொல்லிட்டேன். விக்கி தான் சொல்லுவா. என்ன விக்கி?
ஆ இன்னும் தெரியாம தேய்க்கிறான் பாருங்க. அவன் தான்,
பாத்தீங்களா காய்ஸ்?
வாவ், பரவாயில்லையே.
பாருங்க காய்ஸ்,
வச்சனச்சுக்கு வாங்கி குடுத்துரு.
அவன் பேர் தான் அபி. ஆ
உரிச்சு எடுத்திருக்க தேங்காயெல்லாம் இப்ப டப்பால போட்டுறேன். வந்து இந்த மாதிரி பிளாக்லாம் இல்லாம நல்லா கிளீனா வந்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து போறோம். நான் வந்து பெரிய பெரிய பீஸா போட்டிருக்கேன், நீங்க குட்டி குட்டி பீஸா போட்டு அரைச்சிக்கோங்க. இது கூட வந்து ஒரு 5 இல்லை 6 ஏலக்காய் இருக்கும்.
ஏலக்காய்
3 3 3, ஆமா 6. இதுல வந்து ஒரு 6 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஸ்மூத்தா அரைச்சி எடுத்துக்கிறேன்.
ஒரு பால் ஊத்துறது அப்படியே.
ஒரு கப் அளவுக்கு பால். காய்ச்ச பாலா கேட்காத பாலா கேட்டீங்கன்னா இது பச்சை பால் தான். ஸோ நான் இதை வந்து அரைச்சிக்கிறேன். அந்த கப் அதனால எதுக்கும் சளி பிடிக்காது. கொஞ்சம் பால் நம்ம வந்து தனியாக எடுத்துக்கலாம்.
10ஆம் மாசம் 11.
இந்த பாலில் வந்து இப்போ கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்க போகிறோம். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கார்ன்ஃப்ளவர் இது சேர்த்தா என்ன ஆகும்?
திக்காக இருக்கும் ஐஸ்கிரீம். நீங்கள் கேஸ்டர்ட் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் எல்லோ கலராக இருக்கும். ஆனால் இது வந்து நான் ஒயிட் கலரில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ன்ஃப்ளவராக சேர்த்துருக்கேன். பால் வந்து இப்போ பொங்க போகுது. பாலுக்கு வந்து ஐஸ்கிரீம் செய்யும் போது தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. பால் நம்ம இன்னும் கொஞ்சம் வேற கொதிக்க விட போகிறோம். இந்த மாதிரி பொங்கி வரும்போது குறைச்சி கூட பொங்கிச்சுன்னா இந்த மாதிரி வேணா தண்ணி இப்படி ஊற்றுருவேன். ஊற்றிடுவோம், சரண இருக்கும். இது எல்லாருக்கும் தெரியும். பட் நேரம் டக்கு ஞாபகம் வந்து தண்ணி டமால் தூக்கி ஊற்றி விட்டுருவேன். விக்கி கேளு, அவ்வளோதான்.
அவ்வளோ அக்கா, அவ்வளோதான் ஐஸ்கிரீமேவா?
ஆமா, சிம்பிளா ஐஸ்கிரீம் மில்க்கும் கார்ன்ஃபிளவரும் இருந்தாலே ஆல்மோஸ்ட் கார்ன்ஃபிளவர், மில்க்கு, சர்க்கரை, தேங்காய் தேவையில்லை.
தேங்காய் தேவையில்லையா?
தேங்காய் எதுக்கு நம்ம இங்க சேர்த்துருக்கோம் அப்படின்னா இன்னும் திக்கா சாஃப்டா டேஸ்ட் வந்து அந்த தேங்காயோட ஃபிளேவர் இருக்கணும். அதோட இந்த சம்மருக்கு வந்து இந்த தேங்காய் ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணுங்களுக்குலாம். ஸோ அதனால வந்து தேங்காய் வந்து ஐஸ்கிரீமா எல்லாம் நார்மலா எடுத்தா சாப்பிடுவீங்களா? பாலா கூட குடிக்க மாட்டாங்க குழந்தைங்க. அதுவே ஐஸ்கிரீம்னா இன்டெக்டா சாப்பிடும்போது சூப்பரா சாப்பிடுவாங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ
சூப்பர்க்கா.
ஸோ அதனால நம்ம வந்து கார்ன்ஃபிளவரை மிக்ஸ் பண்ணி பால் நல்லா பாயில் ஆயிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து தேங்காயும் வந்து அரைச்சி ஸ்மூத் பேஸ்டா வந்து எடுத்திருக்கோம். இந்த டைம்ல வந்து பால் நல்லா கொதிச்சு அந்த ரா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 லிட்டர் பால் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்றது, நான் கிராம் கணக்குல சொல்றேன், ஒரு 500 கிராம் மில்க் எடுத்தோம் அப்படின்னா கரெக்டா 300 கிராம் அளவுக்கு சர்க்கரை மேல பொங்க 300 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் அதிகமா வேணும் அப்படின்னா சேம் 500க்கு 500 சேர்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது டேஸ்ட் கம்மியாயிரும், கொஞ்சம் சர்க்கரை வந்து அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காய் வேற சேர்த்துருக்கோம் அப்படின்றனால நான் ஒரே லெவல்ல சேர்த்துக்க போறேன். மில்க் எவ்வளவு எடுத்துக்கணும், 1 லிட்டர் மில்க்னா ஒரு 500 கிராம் சர்க்கரை எடுத்துக்க போறேன். சர்க்கரை
ஒரே ஒரு கப்பு போதும் சுகர்.
இது கரெக்டா எங்க வீட்டு கப்பு பார்த்தீங்க அப்படின்னா 500 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை நான் சேர்த்துக்கிறேன்.
அக்கா எப்படி போகுது?
ஸோ நல்லா கிண்டிடலாம். கலக்கு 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 கலக்கியாச்சு. சர்க்கரை சேர்த்தோடனே வந்து பால் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு.
ஆனால் கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு அப்போ, லைட்டாக தண்ணியாக இருந்துச்சு. இப்போ அந்த எசன்ஸோட சேர்த்தா கெட்டியாகிடும் ரொம்ப.
பால் இவ்வளோக்கு கொதிச்சு வருது, அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆயிடும். நல்லா வெள்ளை வெள்ளையே இருந்துச்சா இப்போ லைட் கலர்ல இருக்கு. ஸோ அதே மாதிரி அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு வரும்.
ஒன்
நீங்க உங்ககிட்ட எங்க வீட்டுல வந்து சர்க்கரையே இருக்கு, மில்க் மேடும் இருக்கு. பட் மில்க் மேடு கொஞ்சம் கம்மியா இருக்கிறனால நான் இங்க வந்து சுகர் ஆட் பண்ணிருக்கேன். நீங்க சுகருக்கு பதிலா மில்க் மேட் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பரா இருக்கும். ஸோ வீட்டில் விப் கிரீம் இல்லை அப்படின்லாம் கவலைப்பட வேண்டாம். மில்க் இருந்துச்சுனாலே போதும், கார்ன்ஃபிளவர் சர்க்கரை இருந்தாலே நீங்க சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் செய்யலாம். இன்னும் ஹெல்த்தியா மாத்திக்கணும் அந்த ஐஸ்கிரீம் நினைச்சா தேங்காய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ்லாம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பால் நல்லா மழை மழை மழைன்னு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க கார்ன்ஃபிளவர் மிக்ஸை சேர்த்துக்கலாம்.
ஆமா.
இப்போ நம்ம சேர்த்துருக்க கார்ன்ஃபிளவர் மிக்ஸோட மில்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை அப்படியே நம்ம செஞ்சுட்டே கிண்டிக்கிட்டே இருக்கும்போது கார்ன்ஃபிளவர் வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஸோ ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வரைக்கும் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தால் போதும். கைவிடாம கிண்டிகிட்டே இருக்கணும், அப்பதான் வந்து கீழே அடி பிடிக்காது. ஸோ மொதல் இருந்ததுக்கு இது வந்து இப்போ நல்லா திக்காக இருக்கு. இப்போ இதுலேயே நம்ம வந்து தேங்காய் சேர்த்த போகிறோம். இந்த டைம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நல்லா திக்காக ஆனோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இன்னும் கொஞ்ச நேரம் சூடாகணும்னா இன்னும் நல்லா வந்து இறுகி போயிடும்.
டப்பால
நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கா? இதை நம்ம சேர்த்தோன்னா இன்னும் நல்லா திக்காயிரும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி இருக்கும்.
நீ இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல தின்னுவியோ? விக்கி கார்த்தி சொல்ற அபி, வேணா சொல்ல அரைச்சு தரேன், சாப்பிடு கொஞ்சம்.
அரைச்சுதான் ஃப்ரிட்ஜில் இருக்கா, அதை எடுத்து கொடுத்துருங்க. ஆயில் சாப்பிடுவோம்.
அப்ப ஐஸ்கிரீமா நீ இஞ்சி பூண்டு பேஸ்ட் தின்னு, அடுத்த உனக்கு இஞ்சி பூண்டு ஐஸ்கிரீம் செஞ்சு தரேன். ஸோ இதெல்லாம் வந்து மிக்சியில் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். அதனால கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து அப்படியே வாஷ் பண்ணிடலாம்.
எவ்வளோக்கா ஐஸ் வைக்கிறான்?
10, 15, 20, 30.
சரி,
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது சூடு ஆறணும்னு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல மாற்றிக்கிறேன். இந்த டைம்ல வந்து சர்க்கரை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். வேணா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக தான் கொண்டு போனேன். லைட் ஸ்வீட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா இது ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு ஸ்வீட்டே இல்லாத மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சம் ஸ்வீட் சேர்த்துக்கிறேன்.
100 கிராமா?
2-3 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும், போதும். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா சூடாறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு டப்பால மாற்றி வச்சுக்கிறேன். அதெல்லாம் சேர்க்க போறதில்ல. ஸோ இப்படியே வந்து க்ளோஸ் பண்ண. இப்போ இது வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்க போறேன். வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போறேன். இந்த பாக்ஸ் வந்து நான் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போறேன். ஓகே, அவ்வளோதான். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து நம்முடைய கோகனட் ஐஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. கரெக்டாக 18 மணி நேரம் ஆகணும் ஃப்ரிட்ஜில் நல்லா ஃப்ரீஸ் ஆகணும். ஸோ நெக்ஸ்ட் டே பார்க்கலாம் அது எப்படி ஃப்ரீஸ் ஆயிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்றே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம். நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு ஐஸ்கிரீமு. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் அது பொறுமை தாங்க முடியாமல் போட்டு டப்பாயே வச்சுட்டாங்க. இதை பாருங்க, டப்பாவே வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே விட்டா இது வேலைக்கு ஆகாது, நம்ம எடுத்துடலாம். தாறு மாறு தக்காளி சோறுன்னு வாங்க, அது இப்படிதான். இதுக்கு மேலே விட்டா வேலைக்கு ஆகாது, தூங்கிட்டு
நீ செஞ்ச தப்புக்கு நான் போனேன், ஒழுங்கா போய் போடுறா பள்ளின்னு சொல்லி போட்டிருப்பேன்.
லைட் ஆன் பண்ணிக்கோ.
அவர் திமிரு.
ஸோ இதை வந்து இப்போ நான் எடுத்துறேன். லைட்டாக தண்ணியில் நினச்சேன், வருது பாருங்க, எவ்வளோ ஸ்லோ மோஷனில் அழகாக வருது. எடுத்துட்டோம், செம்மையாக இருக்குல்ல. இப்போ வந்து இது ஐஸ் பார் போட போகிறோம். இதை வந்து இப்படி அப்படியே படுக்க போடலாம். போட்டு எடுத்துக்கோ.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நான் போய் வெந்நீர் அது இது நல்லா மட்டும்
இந்த பக்கம் அந்த ஓட்டுக்கு எகிர்த்த கீழே விழுந்துருக்கா பார்த்தேன்.
எனக்கு
அந்த சைடு கீழே இல்ல, கீழ இருந்து பார்த்தோம்.
எப்படி இருக்கும்? இது எப்படி இருக்கு?
அது பார்க்கல.
இது என்ன ice cream?
coconut.
தேக்கனா பள்ளி தேக்கனா. என்ன ஐஸ்கிரீம்?
தேங்காய்
coconut. இது சாப்பிட்டா ஹெல்தி.
ஆ.
டேஸ்ட் சூப்பரா இருக்குல்ல? டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற என்ன வித்யா கேளு ட்ரை பண்ணலான்ட்டு.
லைக் பண்ணுங்க.
வேற என்ன ட்ரை பண்ணலாம்னு சொல்லுங்க இந்த சம்மருக்கு.